அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அல்சர் அப்படின்றாங்களா, பெப்டிக் அல்சர், அதாவது வயிற்று புண், இல்லை வயிற்றுல கட்டி இருக்கு, இந்த மாதிரி நிறைய சொல்றாங்கல்ல. சிறியவர்கள் பெரியவர்கள் நிறைய பேருக்கு அது பெண், குறிப்பா பெண்களுக்கு நிறைய இந்த பாதிப்பு இருக்கதா சொல்றாங்க. இது மாதிரி உள்ளவங்களுக்கு வீட்டு வைத்தியம் எளிமையானது என்னது அப்படின்னு பார்ப்போமா? பீட்ரூட்னு சொல்லுவோம்ல, நம்ம இந்த கூட்டு பொரியெல்லாம் செஞ்சு சாப்பிடுவோம் இல்லையா, பீட்ரூட்டு. அந்த பீட்ரூட் எடுத்து போய் என்ன பண்ணோம்னா, அந்த மேலையும் கீழையும் அந்த காம்புகளை மட்டும் கட் பண்ணிடணும். தோலோட சேர்த்து அந்த பீட்ரூட் என்ன பண்ணோம்னா மிக்சியில போட்டு நல்லா அடிச்சு சாறு எடுக்கணும். லைட்டாக தான் தண்ணி விடணும், ரொம்ப தண்ணி விட்டுறக்கூடாது, ரொம்ப லைட்டாக தான் விடணும். அது மாதிரி விட்டு எடுத்து ஒரு மூணு ஸ்பூன் பீட்ரூட்டோட சாறுன்னு வச்சுங்களேன், ஒரு ஸ்பூன் மலைத்தேன், இது ரெண்டையும் கலந்து காலைல வெறும் வயிற்றுல சாப்பிடணும். காலையில மட்டுமா அப்படின்னா இல்லை, மாலை நேரம் எடுக்கலாம், ஒரு நாளைக்கு ரெண்டு முறை கூட எடுக்கலாம். விரைவில் வயிற்றுப்புண் ஆறும். அப்ப நம்ம வீட்டு வைத்தியங்கள் ஏற்கனவே நிறைய முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்க இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க சேர்த்து செய்யும்போது ரொம்ப அருமையா பலன் அளிக்கும். சரி சார், மருந்து மாத்திரை சாப்பிட்டதுனால வந்துருச்சே வயிற்றுல புண்ணு, அந்த கெமிக்கலுடைய பாதிப்பு அதிகமா இருக்கு, அதனால கூட உள்ளவங்களும் எடுக்கலாமான்னா நிச்சயமாக எடுக்கலாம். எந்த ஒரு பின்விளைவு பக்கவிளைவு கிடையாது. ஏன்னா ரொம்ப நம்ம சாப்பிட போறதில்லை இல்லையா. ஒரு மூணு ஸ்பூன் பீட்ரூட்டோட சாறு, ஒரு ஸ்பூன் மலைத்தேனு, கரெக்டுங்களா? அப்ப இந்த ஃபார்முலா ஃபாலோ பண்ணிட்டுனா அருமையா பலன் அளிக்கும்.